Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் லைம் பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் வந்து நார்மலாக வந்து நம்ம வீட்டில் வந்து யூஸ்வலாக செய்கிற மசால் பொடியெல்லாம் போட்டு நம்ம வந்துட்டு கிரேவி மாதிரி ட்ரையாக அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்றைக்கி 1.25 கிலோ வந்துட்டு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு மேலேயே வந்துட்டு பூண்டு வந்து ஒரு 20 பல் பூண்டை வந்து நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கி அதையும் மேலே போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்து நான் போட்டுக்கிறேன். உப்பு போட்டதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 3 ஸ்பூன் பக்கம் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வந்து ஸ்பைசி பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து தேவையான அளவு பெப்பர் போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி செய்கிற வந்து லெமன் பெப்பர் சிக்கன் தான் செய்கிறோம். ஸோ ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் கூட நம்ம வந்துட்டு பெப்பர் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு, தயிர் வந்து நல்ல கெட்டி தயிராக இருந்தால் நம்ம கெட்டி தயிர் ஊற்றிக்கலாம். அப்போ வந்துட்டு நல்லா அந்த மசால் பிடிச்சி சூப்பராக மேரினேட் ஆகிடும். இப்போ இது எல்லாமே நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். கூடவே இப்போ வந்துட்டு நம்ம லெமன் வந்துட்டு இன்றைக்கி 1.5 லெமன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1.5 லெமன் வந்துட்டு நம்ம ஃபைனலாக குக் பண்ணி முடிக்கும் போது போட்டுக்கலாங்க. இப்போ இதை போட்டதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு பெரட்டி வச்சுக்கலாம். இது வந்துட்டு நம்ம பெரட்டுறது வந்துட்டு ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர்ஸ் வந்து நல்லா வந்து இந்த சிக்கன் வந்து அந்த மசாலாலாம் அந்த நம்ம போட்ட பெப்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே அதில் வந்துட்டு நல்லா பிடிச்சி ஊறணும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உடனே நம்ம இன்ஸ்டண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்துட்டு இதில் வந்து எஃபெக்ட் இருக்காது. இப்போ மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். ஸோ மஞ்சத்தூளும் போட்டு நம்ம பெரட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பார்க்குறக்கு வந்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாகவும் ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு 2 ஹார்ஸ் வந்துட்டு நமக்கு நல்லா ஊறியாச்சு. இப்போ வந்து நமக்கு இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்துக்கிட்டோம்னா வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய் வந்துட்டு நீங்கள் ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பேலீஃப் அதாவது பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய்லாம் ஒரு 4 நாள் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். லெமன் ஜூஸ் வந்து ஒரு 1.5 லெமன். அதுக்கப்புறமா வந்து பட்டர் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கார்லிக் வந்து இதே போல் தேவையான அளவு நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. பேனெல்லாம் சூடானதும் பட்டர் வந்து இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் பட்டர் வந்து நான் போட்டுட்டேன். பட்டர் நல்லா உருகிரட்டும். பட்டர் நல்லா உருகி வரும்போது நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்க அந்த பிரியாணி பொருள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு விரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா வந்து நம்ம கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம வந்து போட்டுடலாம். போட்டோன்னே அந்த பட்டர்லேயே அது நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வரும்போது வீட்டுக்குள்ளே அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாயை நல்லா நம்ம நீள நீளமாக நம்ம அறுத்து வச்சுருக்கோம். அந்த பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். ஸோ அதோட அரோமா வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு அவ்வளோ ஸ்மெல் அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த பூண்டு வந்து அந்த பட்டரில் ஃப்ரை ஆகும்போது சான்ஸே இல்லைங்க, ஸ்மெல் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம அந்த பூண்டு, நம்ம போட்டிருக்க பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு அதே மாதிரி நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வந்துட்டு அந்த பட்டர்லேயே வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம வெங்காயத்தை வந்து நம்ம க்யூப் க்யூபாக வந்து நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெங்காயம் அங்கங்கே கடிக்கும்போது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் வந்து நமக்கு வேகிறதுக்கு வந்துட்டு நம்ம இப்போவும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வெங்காயம் வந்து ஓரளவுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நம்ம வெங்காயத்தையும் நம்ம வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் தேவையான அளவுக்கு சிக்கன்லேயே வந்து ஃபஸ்ட்டே கொஞ்சம் சால்ட் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ கேப்சிகம்மை வந்து நான் வந்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போடைய நம்ம கேப்சிகம் ஓரளவுக்கு வந்துட்டு வதங்கியாச்சு. இப்போ நம்ம சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் ஊற்றினோடனே நல்லா வந்து ஒரு சாஸியான ஸ்டேஜ் வரும். அந்த சாஸி வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாகிற தன்மை நமக்கு தெரியும் போது நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்க சிக்கன் இருக்கு இல்லையா, மேரினேட் ஆன சிக்கன் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நல்லா மேரினேட் ஆகிருக்கு, அதை வந்து நம்ம கூட வந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த கிரேவியோடு அந்த சிக்கன் வந்து அப்படியே கலக்கும்போது நல்லா அந்த காரம், குணம், மணம் எல்லாமே அதில் ஒன்று சேர்ந்துடும். இப்போ வந்து அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு லெமன் ஜூஸ் நம்ம வந்து 1.5 லெமன் வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லெமனை வந்து இப்போ நம்ம புழிஞ்சு விட்டுட்டு நல்லா லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இது ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடிக்கடி வந்து லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 4 ஸ்பூனில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கட்டி இல்லாமல் தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ வந்துட்டு நம்ம அந்த சிக்கனோட அந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம வந்து அதை வந்து ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல செமி கிரேவியாக வந்துடும். நம்ம திருப்பி வந்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு இறக்கிடலாம். இப்போ நல்லா நம்மளோட கிரேவி நல்லா சுண்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு வந்துட்டு கொத்தமல்லி இலைகளையும் நம்ம அதில் போட்டுடலாம். ஸோ கொத்தமல்லி இலை போடும்போது இன்னும் வந்து டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்கும். ஸோ நம்மளை கொத்தமல்லி இலை போட்ட உடனே நல்லா வந்துட்டு சுண்டி வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய லெமன் பெப்பர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்துட்டு இந்த லெமன் பெப்பர் சிக்கன் வந்துட்டு மோஸ்ட்லி வந்து லெக் பீஸ் வச்சு செய்வாங்க. ஸோ இன்னுமே நீங்கள் ட்ரையாக வேணும்னா ட்ரையாக செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் லைட்டாக வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக தான் செஞ்சுருக்கேன். இன்னும் ஸ்மோக்கி ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா லெக் பீஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thanks for வாட்சிங்.